6 மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது இறந்தவர் உடம்புல, அதான் சட்டம். ஆனா நேற்று கரூர்ல இறந்தவர்கள் பலருடைய போஸ்ட்மார்ட்டத்தை இரவோடு இரவாக அவசர கதியில நடத்தி முடித்திருக்கிறார்கள். ஆளும் கட்சியினர் இந்த ஒரு துக்ககரமான விஷயத்தை ரொம்ப அரசியலாக்கி ஆதாயம் தேட முயற்சிக்கிறார்கள் என்பது மட்டும் எனக்கு புரிகிறது. எதற்காக அன்பில் மகேஷ் அங்க போறார், ஒரு அமைச்சர் விரைந்து போறாரு. அப்புறம் சுகாதாரத்துறை அமைச்சரை சென்னையிலிருந்து முதல்வர் அனுப்பிச்சு வைக்கிறாரு.
ம். ம்.
அப்புறம் முதல்வரே இரவோடு இரவாக போயிட்டு அங்க பாக்குறாரு. இதெல்லாம் துணை முதல்வர் தன்னுடைய வெளிநாட்டு பயணத்தை ரத்து பண்ணிட்டு வந்துட்டாரு. இப்ப இதெல்லாம் பார்த்தா ஓவர் பில்டப்பா எனக்கு தெரியுது. கடந்த காலங்களிலே இவர் ஆட்சியில நேரா சம்பந்தப்பட்ட, இவர் கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தம் உள்ள பல விஷயங்கள்ல அதை பத்தி கண்டுக்காம இருந்தவர் இன்னைக்கு Vijay உடைய கூட்டத்துல ஒரு விஷயம் நடந்தது, துயர சம்பவம். மந்திரிகளை அனுப்புறாரு, அவரே ஓடோடி வராரு. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அன்லஸ் இதை பெருசாக்கணும், ஊதி பெருசாக்கி Vijay யினுடைய அந்த தேர்தல் பரப்புரைக்கு ஒரு தடையை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு தீய எண்ணம் இல்லாம இதெல்லாம் அவர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளவு இடத்துல பிரச்சாரம் பண்ணாரு, திருவாரூர்ல பண்ணாரு, நாகப்பட்டினத்துல பண்ணாரு, நாமக்கல்ல பண்ணாரு, திருச்சியில பண்ணாரு, அரியலூர்ல பண்ணாரு. அங்கெல்லாம் வராத பிரச்சனை கரூர்ல மட்டும் வருதுன்னா அது கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு எனக்கு. செந்தில் பாலாஜியினுடைய திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்றா? கவர்மெண்ட் டோட்டலா பாத்தீங்கன்னா போலீஸ் கையை கட்டிட்டாங்க. போலீஸ் எவ்வளவு பேர் பந்தோபஸ்துக்கு வரணும், இல்ல Vijay உடைய ரசிகர்கள் போலீஸ் கண்டிஷனை மீறுறாங்க, பின்னால 5 வாகனத்துக்கு அதிகமா வராங்கன்னா அவங்கள தடுத்து நிறுத்தணும்.
ம்.
அதானே போலீஸ் இருக்கு. எப்படி வேணா போய் எங்க இடாவது போய் சாவுங்கடான்னு சொன்னா போலீஸ் ஹெல்ப்லெஸ்ஸா தான் இருந்திருக்கு. அதுல senthil balaji கை இருந்திருக்கும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு மதிவாணன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப துக்ககரமான நிகழ்வு நடந்திருக்கு. இந்த தருணத்துல வழக்கமா இன்டர்வியூ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்போம். இப்ப அப்படி கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை தற்பொழுது நிகழ்ந்திருக்கு. இப்போ நடந்த நிகழ்வு பத்தி நீங்க சில நேர்காணல்ல நிறைய பேசியிருப்பீங்க, நிறைய சொல்லியிருப்பீங்க. அது பத்தி இப்ப நான் எதுவும் கேட்க போறதில்லை. இப்ப கேட்க போற நிகழ்வு என்ன அப்படின்னா, ஆக்சிடென்டா சதியா?
இந்த கேள்விக்கு உறுதியான பதிலை இப்ப நான் சொல்ற நிலையில இல்லை. ஏன்னு சொன்னா அரசாங்கம் ஒரு நபர் நீதிபதியை வச்சு விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா தவெக வந்து அதை ஏற்க மறுத்து அவங்க மதுரை ஹைகோர்ட் பெஞ்சில் வந்து ஒரு சுயேட்சையான சுதந்திரமான விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விசாரணைகளினுடைய முடிவில் தான் உண்மை நடந்தது சதியா, கான்ஸ்பிரசியா, இல்லை விபத்தா, தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விபத்தா, ஆக்சிடென்டா என்பதையெல்லாம் இறுதியாக நம்ம முடிவுக்கு வர முடியும்.
ஓகே.
இப்போ நம்ம எதையும் இறுதியா சொல்ல இயலாத சூழல்.
நடந்ததை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது சார்?
நடந்ததை பார்க்கும்போது திமுகவினர் வந்து ஆளும் கட்சியினர் வந்து இந்த ஒரு துக்ககரமான விஷயத்தை ரொம்ப அரசியலாக்கி ஆதாயம் தேட முயற்சிக்கிறார்கள் என்பது மட்டும் எனக்கு புரிகிறது. இல்லைன்னா எதற்காக வந்து அன்பில் மகேஷ் அங்க போறார், ஒரு அமைச்சர் விரைந்து போறாரு. அப்புறம் சுகாதாரத்துறை அமைச்சரை சென்னையிலிருந்து முதல்வர் அனுப்பிச்சு வைக்கிறாரு.
ம். ம்.
அப்புறம் முதல்வரே இரவோடு இரவாக போயிட்டு அங்க பாக்குறாரு. இப்ப இதெல்லாம் வந்து துணை முதல்வர் தன்னுடைய வெளிநாட்டு பயணத்தை ரத்து பண்ணிட்டு வந்துட்டாரு. இப்ப இதெல்லாம் பார்த்தா ஓவர் பில்டப்பா எனக்கு தெரியுது. ஏன்னா ஒரு விஷயத்தை பெரிதாக்க வேண்டும் மீடியாக்கள்ல ஊடகத்துலன்னா இந்த மாதிரிதான் செய்வாங்க.
ம்.
இப்போ அதை தான் திமுக ஆட்சியாளர்கள் செய்கிறார்களோ என்ற அச்சம், ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் இவர்கள் மக்கள் நலனிலோ பொது நலனிலோ இவ்வளவு அதீத ஆர்வம் காட்டியதில்லை. உதாரணத்துக்கு 2024 ஜூன் மாசம் கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம் குடிச்சு 68 பேர் மரணம் அடைந்தார்கள்.
ம். ம். ம்.
கள்ளக்குறிச்சிக்கும் சென்னைக்கும் பெரிய டிஸ்டன்ஸ் ஒன்றும் இல்லை.
ம்.
கார்ல கிளம்புனா ஒரு 3 மணி நேரத்துல 4 மணி நேரத்துல போயிடலாம். ஆனா முதல்வர் அந்த பகுதிக்கு போகாதது மட்டும் இல்லை, அந்த இறந்த குடும்பங்களுக்கு போய் எந்த ஆறுதலையும் அவர் சொல்லலை.
ம். ம்.
இன்ஃபேக்ட் சொல்லி இருக்கணும் அவரு. ஏன்னா அது அவருடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஃபெயிலியர். போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாலேயே வச்சே கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்கன்னு சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதி சட்டசபையில பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நடந்திருக்கு. அதனால it is a failure on the part of the police government. அப்ப அதுக்கு ஒரு தார்மீக பொறுப்பேற்று முதல்வர் அங்க போயிருக்கணும், போகவே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா சென்னையில வந்து ஏர் ஷோ நடந்தது. ஆகாய விமான சாகசம் மெட்ராஸ் மெரினா பீச்சில் நடந்தது. முதல்வர் ஃபேமிலியோட வந்து போய் பார்த்தாரு. அப்பவும் கட்டுக்கடுங்காத கூட்டம் வந்து ஒரு 5 பேர் மரணம் அடைந்தார்கள்.
அப்பவும் வந்து அவங்க வீட்டுக்கெல்லாம் போல, அவங்களெல்லாம் பார்க்கல, ஆறுதல் சொல்ல. மாறாக என்ன சொன்னாருன்னு சொன்னா, எக்ஸஸ் ஹீட்டுனார், அதிகபட்ச வெப்பம் காரணமாக அவர்கள் இறந்தார்கள் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அடுத்தது இவருடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட் கஸ்டடியில அஜித் குமார்னு திருப்புவனத்துல சிவகங்கை மாவட்டத்துல ஒரு திருமணமாகாத வாலிபர் அடித்து குரூரமாக கொலை செய்யப்பட்டார், கொல்லப்பட்டார். 4 நாள் கழிச்சு தான் முதல்வருக்கு அவருடைய டிபார்ட்மெண்ட்ல நடந்திருக்கிற ஒரு விஷயம், அவருடைய ஆட்சியில நடந்திருக்கிற 24வது 25வது கஸ்டடியல் டெத்து, அந்த அம்மாவை போன்ல கூப்பிட்டு சாரிமான்னு சொல்ல முடிஞ்சது. இப்ப கடந்த காலங்களிலே இவர் ஆட்சியில நேரா சம்பந்தப்பட்ட இவர் கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தம் உள்ள பல விஷயங்கள்ல அதை பத்தி கண்டுக்காம இருந்தவர் இன்னைக்கு விஜயுடைய கூட்டத்துல ஒரு விஷயம் நடந்தது, துயர சம்பவம். கொஞ்சம் மந்திரிகளை அனுப்புறாரு, அவரே ஓடோடி வராரு, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அன்லஸ் இதை பெருசாக்கணும், ஊதி பெருசாக்கி விஜயனுடைய அந்த தேர்தல் பரப்புரைக்கு ஒரு தடையை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு தீய எண்ணம் இல்லாம இதெல்லாம் அவர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஒரு பக்கம் என்ன சொல்றாரு, ரொம்ப நல்லவர் போல பப்ளிக்ல ஒருத்தர் கேள்வி கேட்கிறார் கரூர்ல அவரை, இதை பத்தி என்னன்னா, இல்ல நான் அரசியல் பேச விரும்பல, நான் வந்து ஆணையம் விசாரிக்க போட்டிருக்கேன், அவங்க கண்டுபிடிச்சு சொல்லிட்டோன்றாரு. ஆனா அவருடைய அந்த தலைவர் வழி வந்ததா சொல்லிட்டு இருக்க திமுக தொண்டர்கள் நேத்து இரவிலிருந்து ஒரே விஷயம்தான், வன்மத்தை கக்குறாங்க Vijay மேல. Vijay முதல் குற்றவாளி, ஓடி ஒளிந்து விட்டார், அவரை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா ஒரு நெகட்டிவ் அஜெண்டா. இது ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, இதுல இறந்தவர்கள் அப்பாவிகள், அவர்களுக்கு அந்த குடும்பங்களுக்கு அந்த இழப்பை நீங்க எத்தனை லட்சம் கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாது. அவங்க துக்கத்துல நம்ம பங்கு கொள்கிறோம். அதாவது காயமடைந்து சிகிச்சையில இருக்கிறவங்க எல்லாம் விரைந்து குணமடையணும்னு நம்ம பிரார்த்திக்கிறோம், இதெல்லாம் ஓகே. ஆனா எக்ஸஸா போயிட்டு Vijay வந்து இந்த கொலைகளுக்கு இந்த மரணத்துக்கு காரணம்ன்ற மாதிரி பில்டப் பண்றாங்க பாருங்க, இது மக்கள் அவ்வளவு இதுவா ரசிக்க மாட்டாங்க. ஏன்னா கடந்த காலத்துல இவங்க இப்படி எல்லாம் நடந்துகிட்டே இல்லை. ஆட்சியில இருக்கிறவங்க அவங்க தவறுகளை எதிர்கட்சிகள் சுட்டி காட்டினா அதை அவங்க ஏத்துக்கொண்டதே இல்லை, அதுக்கு போய் அவங்க நேரில் சந்தித்து ஆறுதல் சொன்னதில்லை. இப்ப இந்த கரூர் சம்பவத்துக்கு இவ்வளோ பாடுபடுறவங்க ஏன் அவங்க ஆட்சியில நடந்த எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகமா அழட்டிங்களா?
சார், இப்போ எல்லாமே அந்த அரை மணி நேரத்துல, அந்த சம்பவம் நடந்த அந்த அரை மணி நேரத்துல உலகம் ஃபுல்லா அந்த செய்தியை பத்தி உள்துறை அமைச்சர்லேருந்து சினிமா பிரபலங்கள் வரைக்கும் அவங்களுடைய இரங்கலை தெரிவிச்சது அப்படிங்கிறத பார்க்கும் போதும் சரி, senthil balaji உடனடியா மருத்துவமனைக்கு வந்து பார்த்ததும் சரி, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல, அதாவது குறிப்பிட்ட காலகட்டம்னு கூட சொல்ல முடியாது, நிமிடங்கள்ல இவ்வளவும் நடக்குது. அந்த ஒரு வேகம் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இப்ப வந்து ஜனங்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்குங்க. அதாவது சம்பவம் நடந்த இடத்துல டிராபிக் ஜாம் ஆயிருக்கு, மக்கள் அவ்வளவு பேர் கூடியிருக்காங்க, ஆம்புலன்ஸே இன்ச்சு இன்ச்சா நகருது. ஆனா இவங்கெல்லாம் எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க உடனே செய்தி அறிஞ்சு அப்படிங்கும்போது ஒரு சந்தேகம் நியாயமா இருக்கு.
ம். ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பரப்புரை கூட்டத்திலேயே சில பேரை வந்து senthil balaji அனுப்பிச்சிருக்காரு. அவங்க வந்து செருப்பெல்லாம் வீசி இருக்காங்க அப்படின்ற தகவல்கள்லாம் இப்ப வருது.
ம்.
அதை விட எனக்கு இப்ப லேட்டஸ்டா ஒரு செய்தி கேள்விப்பட்டேன், 6 மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது இறந்தவர் உடம்புல, அதான் சட்டம். ஆனா நேற்று கரூர்ல இறந்தவர்கள் பலருடைய போஸ்ட்மார்ட்டத்தை இரவோடு இரவாக அவசர கதியில நடத்தி முடித்திருக்கிறார்கள். இது ஏன் என்று ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, முக்கியமான ஒரு நபர். ஆக ஒரு சந்தேகத்தின் நிழல் இருக்குதானா இருக்கு.
ம்.
அதனால வந்து இதுல எதையும் ரூல் அவுட் பண்ண முடியலங்க. திமுகவினர் வந்து இப்ப இவ்வளவு இடத்துல பிரச்சாரம் பண்ணாரு, திருவாரூர்ல பண்ணாரு, நாகப்பட்டினத்துல பண்ணாரு, நாமக்கல்ல பண்ணாரு, திருச்சியில பண்ணாரு, அரியலூர்ல பண்ணாரு.
ம்.
அங்கெல்லாம் வராத பிரச்சனை கரூர்ல மட்டும் வருதுன்னா அது வந்து கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு எனக்கு. செந்தில் பாலாஜியினுடைய திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்றா? ஏன் இவ்வளவு அவசரப்பட்டு இந்த செய்தியை பரப்புறாங்க, இந்த இதை போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்ணாங்கன்ற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்.
ம்.
நிச்சயமாக இவர்கள் அமைத்த அந்த கமிஷன் வந்து நியாயம் வழங்கும்னு நானும் கூட நம்பல. இது ஒரு இண்டிபெண்ட் கோர்ட் மானிட்டர்டு ப்ரோப் நடக்கணும். அப்பதான் இதுல வந்து யாரு என்ன, எதுக்காக கரண்ட் கட்டாச்சு, ஏன் இத்தனை ஆம்புலன்ஸுங்க அந்த கூட்டத்துக்கு நடுவுல விடப்பட்டது, இதெல்லாம் நம்ம யோசித்து ஆராய வேண்டியது.
சார், இன்னொரு ஒரு விஷயம் வந்து Vijay அவர்கள் மேல கைது நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து கேள்விப்பட முடியுது. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து அடுத்த வாரம் பிரச்சாரத்தையும் Vijay யை ரத்து பண்ணியிருக்காரு. அப்போ Vijay க்கு வந்து ஒரு ஸ்பீடு பிரேக் வந்து திமுக போட்டிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்ல பெரிய மதில் சுவரே வந்து கட்டிட்டாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அவர் ஒரு மனித நேயம் மிக்கவர், மனிதாபிமானம் மிக்கவர். நேத்து அவர் ரொம்ப உடைஞ்சிட்டாரு இந்த நிகழ்ச்சியில. தன்னுடைய தம்பிகள், தன்னை குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து இவ்வளவு பேர் இறந்தாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே அவர் மன ரீதியா தளர்ந்துட்டாரு. அவரு வந்து பேசக்கூட முடியாத அளவுக்கு தான் அவர் ஏர்போர்ட்ல திருச்சியில இருந்து சென்னைக்கு போனாரு. அதுக்குள்ள நம்ம பத்திரிகையாளர்கள் மைக்க போய் நீட்டினாங்க. அவர் பேசுற நிலைமையிலே இல்லை, அவ்வளவு சோகத்துல இருந்தாரு. அதனால வந்து நிச்சயமாக நான் இதை எதிர்பார்த்தேன். எதுவுமே நடக்காத மாதிரி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பெட்டியை தூக்கின்னு பஸ்ல ஏறி வந்துருவாரா? இது உங்க வீட்டுல நடந்தா நீங்க இது பண்ணுவீங்களா? அதனால மனிதநேயம் மிக்கவர் Vijay. இது கண்டிப்பாக தள்ளி வைப்பாரு, இல்ல ரத்து பண்ணுவாரு, ஒரு கேப் கொடுப்பாரு. இந்த காயங்கள் ஆற, மனக்காயங்கள் இருக்கும்போது இதோட அவர் ஒண்ணுமே நடக்காத மாதிரி எப்படிங்க தேர்தல் பரப்புரை செய்ய முடியும்? அது ரொம்ப இன்சென்சிட்டிவா இருக்கும். அதனால அவர் செஞ்சது ரொம்ப கரெக்டு தான். ஆனா அவர் கைதை பத்தி சொன்னுங்க பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. அவர் கைது பண்ணணும்னு பலர் விரும்பலாம், ஆனா அது நடக்காது. ஏன்னா சில பேர் கூட நான் பார்த்தேன் சில விவாதங்கள், அல்லு அர்ஜுனா தெலுங்கு நடிகரை வந்து ரேவந்த் ரெட்டி கைது பண்ணார் இல்லையா, புஷ்பா 2 படத்துக்கு தியேட்டர்ல வந்து அதுல பெரிய நெரிசலாகி நிறைய பேர் இறந்தாங்க. அது வேற விஷயம், இது வேற விஷயங்க. அது வந்து அல்லு அர்ஜுனாக்கு போலீஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க, நீங்க போகக்கூடாது, இப்ப நீங்க அந்த தியேட்டருக்கு போனீங்கன்னா அங்க ஸ்டெம்பேட் வரும், நெரிசல் வரும், மரணங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு தடை பண்ணாங்க. ஆனா அதை அவர் மதிக்காம தன்னுடைய பாப்புலாரிட்டியை காட்டுறன்ட்டு அவர் தியேட்டருக்கு வந்தாரு. போலீஸ் சொன்ன மாதிரி அங்க பல விஷயங்கள் நடந்தது, மரணங்கள் நடந்தது. அதனாலதான் போலீஸ் கொடுத்த அறிவுரையை மீறி அவர் வந்ததால அவரை கைது பண்ணாங்க. இங்க Vijay பொறுத்தவரையில அவர் ஷெட்யூல் கொடுத்து பர்மிஷன் வாங்கி போலீஸ் சொல்ற இடத்துலதான் நடத்தியிருக்காரு. அவங்க ஒதுக்குன நேரத்துல நடத்த முடியாத காரணம் வழிநடுக மக்கள் கூட்டம். அதனால இதுல எந்த இடத்துலயும் Vijay வந்து தவறு பண்ணலையே. அவர் காவல்துறை அனுமதிச்சு
லேட்டா வந்தது லேட்டா வந்தது.
லேட்டா வந்தது வந்துங்க, அதுக்கு அவர் பொறுப்பெடுக்க முடியாது. அவர் வந்து லேட்டா வந்து வீட்டுல இருந்து புறப்பட்டது ஒன்னா அவர் தனிப்பட்ட விளக்கம் சொல்லணும். ஏன் அவரு 8:45க்கு நாமக்கல்ல இருக்க வேண்டியவர் வீட்டுல இருந்து 8:45க்கு புறப்பட்டாருன்றதுக்கு அவரை தவிர வேற யாரும் விளக்கம் சொல்ல முடியாது. ஆனால் வழிநெடுக அவருக்கு தொண்டர்கள் மக்கள் வரவேற்பு கொடுத்ததின் காரணமாக அவர் வேகமா வர முடியாததால டிலே ஆச்சு. அது எம்ஜிஆர் காலத்துல இருந்து நடக்கிறது தாங்க. எம்ஜிஆரே 12 மணி நேரம் 14 மணி நேரம் லேட்டாலாம் வந்திருக்கிறாரு. அதனால பெரிய பிரபலமானவர்கள், செலிபிரிட்டிஸ் இந்த மாதிரி ரோட்ல வரும்போது இது தவிர்க்க முடியாது. முன்னாலெல்லாம் ட்ரெயின்ல வருவாங்க. எம்ஜிஆர் ஒரு ஒரு ட்ரெயின்ல வரும்போதும் அந்தந்த ட்ரெயின் ஸ்டேஷன்ல நிறுத்திடுவாங்க ஜனங்க. அதனால இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாதது. இதுல மெயினா நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு தப்புன்னு இல்லை, பலருடைய கூட்டு தப்பு தான் இது. அதாவது வந்து போலீஸ் வந்து இடத்த அலாட் பண்ணுது, ஒரு குறுகலான இடம், அதுல வந்து இவ்வளவு பேர் வருவாங்கன்னா அனுமானிச்சிருக்கணும். Vijay க்கு எவ்வளவு கூட்டம் வரும்ன்றதை இன்டெலிஜென்ஸ் வந்து சோர்ஸை சொல்லி இருக்கணும். ஸோ இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் ஆயிருக்கு. போலீஸ் வந்து ராங்கான இடத்த கொடுத்துருக்காங்க. மூணாவது வந்து கவர்மெண்ட் வந்து டோட்டலா பார்த்தீங்கன்னா போலீஸ் கையை கட்டிட்டாங்க. போலீஸ் வந்து எவ்வளவு பேர் பந்தோபஸ்துக்கு வரணும், இல்ல Vijay உடைய ரசிகர்கள் போலீஸ் கண்டிஷனை மீறுறாங்க, பின்னால 5 வாகனத்துக்கு அதிகமா வராங்கன்னா அவங்கள தடுத்து நிறுத்தணும். அதானே போலீஸ் இருக்கு. எப்படி வேணா போய் எங்க இடாவது போய் சாவுங்கடான்னு சொன்னா போலீஸ் வந்து ஹெல்ப்லெஸ்ஸா தான் இருந்திருக்கு. என்னை பொறுத்தவரையில அதுல senthil balaji கை இருந்திருக்கும். போலீஸுடைய கைகளை கட்டிவிட்டு நீங்க பேசாம இருங்க, அவங்க என்ன வேணா ஆகட்டும், எங்களுக்கு தேவையே ஏதாவது அசம்பாவிதம் நடக்கணும்னு தான் அப்படின்னு senthil balaji லோக்கலா அவர் மினிஸ்டர் பதவியில இல்லைனாலும் எம்எல்ஏவா இருக்காரு, திமுகவின் முக்கிய தலைவர்கள்ல ஒருத்தரா இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் திமுக காரங்க அவர் இன்னும் மினிஸ்டர் வித்தவுட் போர்ட்போலியோவை தான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவரு லோக்கலா போலீஸை வந்து செயலிழக்க செய்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய இது. அதனால இதுல வந்து Vijay யினுடைய கட்சி ஆர்கனைசருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இப்போ அவங்க தானே மக்களெல்லாம் வர சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. அப்போ அவங்கள பத்திரமா திருப்பி அனுப்புற வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கும் இருக்கு. அதுல அவங்களுக்கும் அனுபவ குறைவு காரணமாக சில தவறுகள் நடந்திருக்கு. அப்படி ஒட்டுமொத்தமா ஒரு கலெக்டிவ் ஃபெயிலியர் தான் இந்த அவாய்டபிள் இன்சிடென்ட் அண்ட் ஆக்சிடென்ட்டுக்கு காரணமே தவிர ஒரு தனிநபர் ஒரு கட்சி இது வந்து பண்ணிடுச்சுன்னு ஒரு சித்தரிக்க முயற்சிக்கிறாங்க இன்னைக்கு மீடியால இருக்கக்கூடிய, இணையத்துல இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்கள். இது ரொம்ப தப்புங்க. அதாவது எதுலதான் பாலிடிக்ஸ் பண்றதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாம ஆயிடுச்சு.
பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.